ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுக்கு குட்டு வைப்பது போன்று தற்போது சினிமாவில் நீட் தேர்வுக்கு ஆதரவாக சினிமா காட்சிகள் எடுக்கப்பட்டு தற்போது இணையதளத்தில் காட்டு தீயாக வைரல் ஆயிட்டு இருக்கு.
இவ்வளவு சந்தோஷமா வர?
பாட்டி, நான் டாக்டர் ஆக போறேன்.
நல்லா இருடி அம்மா.
தாமரை, நீ டாக்டர் ஆயிட்டீங்கன்னா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் வைத்தியம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. உங்ககிட்டயே பாத்துக்குவேன்.
அப்பா, நான் கஷ்டப்பட்டு படிச்சது வீண் போகல. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி டாக்டர் ஆக போறேன்ப்பா.
அப்பா எவ்வளவு செலவுனாலும் படிக்க வைக்கிறேம்மா.
காசெல்லாம் ரொம்ப செலவாகாதுப்பா. நம்மள மாதிரி இருக்க ஏழைகளுக்கு தான் நீட் எக்ஸாம் இருக்கு. அதுல படிச்சு பாஸ் ஆயிட்டேன்ப்பா.
ஐயா கருப்பா, என் காவல் தெய்வமே, என் குலசாமி ஐயா, நான் நினைச்ச மாதிரியே பொண்ணு டாக்டருக்கு படிக்க போதியா. உங்க அம்மாக்கு நான் கொடுத்த சத்தியத்தை நிறைவேத்திட்டேன் தாயி, நிறைவேத்திட்டேன். நீ எதுக்கு கவலைப்படாதா.
நீங்க எல்லா கடவுளுக்கும் நன்றி சொல்றீங்களே, எத்தனையோ பெரிய அரசியல்வாதிங்க பணக்காரங்க நீட்டை தடுக்கணும்னு நினைச்சாங்கப்பா. ஆனா நம்ம மோடி ஐயா மட்டும்தான்பா நமக்கு துணையா இருந்தாங்க. அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்ல மறந்துட்டியப்பா.
ஆனா லூசு கிழுத, நான் சாமின்னு சொன்னது நம்ம மோடி ஐயாவதாமா, நம்ம மோடி ஐயாவதாமா.
பா பா.
சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் வந்து நீட் தேர்வு பற்றி, நீட் வந்து நம்ம தமிழகத்திற்கு தேவையில்லாதது, அது மட்டும் இல்லாமல் திமுகவை குஷிப்படுத்தும் நோக்கில் நம்ம மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருப்பாரு. எதுக்கு இந்த பருத்தி மூட்டை பேசாம குடோன்லேயே இருந்திருக்கலாமே, இது எதுக்கு எப்போ வந்தது அப்படின்னு மக்களே சிந்திக்கும் வகையில் நடிகர் விஜய் அவர்களுடைய தற்போதைய அரசியல் பேச்சு வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. இந்த நிலையில அதே சினிமாவில் தற்போது நீட் தேர்வுக்கு ஆதரவாக சினிமா காட்சிகள் எடுக்கப்பட்டு தற்போது இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த காட்சிகளை நீங்களே பாருங்க. பார்த்துட்டு ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழகத்தில் நீட் தேர்வு எவ்வளவு அவசியம், நீட் தேர்வு இல்லாதனால இந்த மருத்துவக் கல்லூரி முதலாளிகள்லாம் எவ்வளவு கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரிய வேண்டும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.